ஓகே, ஸோ நீ வந்து அண்ணா, ஓகேவா? இந்த வீடியோல வந்து அண்ணா முடிச்சிடலாம். ஆல்ரெடி பக்தவச்சலம் எது வரையும் முடிச்சிருக்கோம்? ஆஹ் கடைசியா யார் பார்த்தோம்? ராஜாஜி பார்த்துட்டோம். அப்புறம் வந்து ராஜாஜிக்கு அடுத்து காமராஜர் பார்த்தோம். காமராஜருக்கு அடுத்து பக்தவச்சலம் பார்த்துட்டோம். எக்ஸ்ட்ரா க கக்கனை பார்த்தோம். இது ராஜாஜி மட்டும் நான் அப்லோட், அது மாத்தி அப்லோட் பண்ணிட்டேன். ராஜாஜி அப்லோட் பண்ணல. காமராஜரும் பக்தவச்சலமும் அப்லோட் பண்ணிட்டேன். ராஜாஜி வந்து நான் முடிஞ்சா நைட் அப்லோட் பண்ணிடுறேன், சரிங்களா? ஸோ இது வந்து அண்ணா பார்த்துக்கலாம். ஓகே, அண்ணாதுரை ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது. தமர் என்றும் தான் என்றும் நினைப்பதின்றி. தமர்னா என்ன அர்த்தம்? நம்ம புக்லேயே படிப்போம், குறுந்தொகையில படிப்போம், திருக்குறள்ல படிப்போம்.
உறவினர்.
தமர்னாலே உறவினர். ஆஹ் ஓகே. தமர் என்றும் தான் என்றும் நினைப்பதின்றி தமிழ்நாட்டின் நிலத்திற்கே உயிர் பாடல்கள் ஆஹ் உயிர் பாடல்கள் அமைவன இரவு பகல் உழைக்கும் மேலான். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமர் என்றும் தான் என்றும் நினைப்பதின்றி தமிழ்நாட்டின் நலத்திற்கே தமிழ்நாட்டின் நலத்திற்கே உயிர் உடல்கள் அமைகவென இரவு பகல் உழைக்கும் மேலோன் அப்படின்னு பாரதிதாசன் யாரை சொல்லியிருக்காரு இந்த இடத்துல?
அண்ணாவை.
ஆஹ் அண்ணாவை சொல்லியிருக்காரு. அதாவது த- தனக்குன்னு இல்லாம சொந்தக்காரனுக்கும் இல்லாம இந்த தமிழ்நாட்டுக்கே வந்து இரவு பகல் பாலாம என்ன பண்ணிருக்காரு, உழைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி உழைக்கும் மேலோன் தான் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே, கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா யாரும் ஸோ ஓகே, அறிவும் பயணமும், அறிவு பயணம். ஓகேங்களா? ஸோ பிறப்பும் படிப்பும். அண்ணா என்ற வயது வயது வேறுபடுத்தி அனைவரும் அழைக்கப்பட்ட சி என் அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சு பத்தமா. செப்டம்பர் பதினஞ்சுல துவக்கப்பட்ட திட்டங்கள் என்னென்ன சொல்லலாம்? ஒண்ணு வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை சொல்லலாம். ஓகேங்களா? செப்டம்பர் பதினஞ்சு. ஆஹ் வேற என்ன சொல்லலாம்? முக்கியமான திட்டம் வேற ஏதாவது இருக்கா? செப்டம்பர் பதினஞ்சு. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இது மதிய காலை சிற்றுணவு திட்டம், அதுதான் முக்கியமானது. காலை சிற்றுணவு திட்டம் எப்படி மறந்துக்கிறீங்க எல்லாமே? ஞாபகம் இல்லையா இருக்கும்? காலை சிற்றுணவு திட்டம் எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சு தானே? நோட் பண்ணி வச்சுங்க, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி. ஆஹ் காஞ்சிபுரத்தில் மதுரை நெ- நெல்லூர் நெற்பேட்டை ஆதிமூலம் ஸ்கூல்ல தொடங்கியிருப்பாங்க. சரி, இவர் செப்டம்பர் பதினஞ்சு காஞ்சிபுரத்தில் ஒரு ஏழை எளிய செங்குத்த நெசவாளர் குடும்பத்தில் இருந்தார். இவரது தந்தை நடராஜ முதலியார், அப்பா பேரு நடராஜர், அம்மா பேரு பங்காரு அம்மாள். குடும்பம் வறிய நிலையில் இருந்தமையால் சற்று வசதியோடு இருந்து இவரது சிற்றன்னை ராஜாமணி அம்மையார் அண்ணாதுரை கனிவோடும் ஸோ குடும்ப வறிய நிலையில் இருந்ததால் சற்று வசதியோடு இருந்த இவரது சிற்றன்னை வந்து ராஜாமணி அம்மையார் தான் அண்ணாதுரை கனிவோடும் கண்டிப்போடும் வளர்த்தார். அண்ணாதுரை காஞ்சிபுரம் பச்சையப்பர் கல்லூரி பள்ளியில் படிப்பை முடித்தவுடன் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில, பச்சையப்பன் பள்ளி காஞ்சிபுரத்துல, அப்படியே எங்க வந்தார் அப்படின்னா பச்சையப்பன் கல்லூரியில வராரு. பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. நான் படிச்சிருப்போம். அவர் கல்லூரி படிச்சோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு எங்க வேலை செஞ்சிருப்பாருன்னு புக்ல இருக்கும். பெத்தநாயக்கன் ப- பேட்டை, பெத்தநாயக்கன் பள்ளின்னு சொல்லி நம்ம புக்ல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல படிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல வரும். ஞாபகம் இருக்குங்களா? ஆங்கில ஆ ஆ வெரி குட்.
ஆங்கில பேராசிரியர்.
ஆங்கில பேராசிரியராக படிப்பார் அப்படின்னு இருக்கும் பழைய புக்ல. அண்ணாதுரை பச்சையப்பன் கல்லூரியில் மாணவராக இருந்தபோது அவருக்கும் ராணிக்கும் திருமணம் ஆகிட்டது. ஸோ அப்ப அவங்க ஒய்ஃப் ராணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது திருமணம். அவர்.